ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், மீன் குழம்பு கோச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள், மீன் குழம்பு கோச்சிக்கிட்டு இருக்கு. இது என்ன மீனுன்னு தெரில, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். எனக்கு தெரில என்ன மீன். இது இது அரைச்சி வச்ச மீன் குழம்பு, அரைச்சி வச்ச மீன் குழம்பு பார்த்துக்கோங்க. மீன் மீன் குழம்பு கோச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், மீன் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மீன் வறுத்தது, உருளைக்கிழங்கு வறுத்தது, கத்திரிக்காய் வறுத்தது. இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. இந்த உணவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கா மீன் குழம்பு. பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்குது. செல்லை குழம்புக்குள்ளே போட்டாலும் போட்டுருவேன். கை வேறு நடுங்குது பசியில். இங்கே பாருங்கள், வறுத்துக்கிட்டு இருக்கேன் மீன். வறுத்துக்கிட்டே தான் உங்களுக்கு நான் வீ வறுத்துக்கிட்டே தான் வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே. கோச்சிட்டு பாருங்க மீன் குழம்பு வைக்கட்டா? இங்கே பாருங்க, மீன் பார்த்தீங்களா?